தமிழ்நாடே எதிர்பார்த்துட்டு இருந்த ஃபெங்கால் புயலானது தற்போது உருவாகியிருக்கிறதாக நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டரை மணி அளவுல இந்த ஃபெங்கால் புயலானது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து நாளை காலை ஐந்தரை ஆறரை ஏழரை மணிக்கெல்லாம் நாளைக்கு காலையில சென்னை செங்கல்பட்டுக்கு மிக நெருக்கமாக வந்து நிலவக்கூடும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இது நாளைக்கு காலையில வருவதற்குள்ள இன்று இரவிலிருந்து இன்று நள்ளிரவிலிருந்து சென்னை முதல் குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டம் முதல் நம்மளுடைய தெற்கு ஆந்திரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு ஆந்திராவிலிருந்து அதாவது நம்ம திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள் எல்லாம் படிப்படியாக இன்று இரவிலிருந்து காற்றுடைய தீவிரம் என்பது படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இது மிக நெருக்கமாக நாளை காலை ஏழரை எட்டரை மணிக்கெல்லாம் செங்கல்பட்டுக்கு கடற்கரைக்கு மிக நெருக்கமாக வரும். காலையிலேயே இது கரையை கரையை வந்து கடக்க போறதில்லை. ரொம்ப பொறுமையா நாளை முழுவதும் நம்மளுடைய சென்னை, செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய விழுப்புரம், அதுக்கப்புறம் புதுச்சேரி கடற்கரைக்கு பக்கத்திலேயே வந்து நீடித்து ஒரு நல்ல மழையை நாளை நாளை முழுவதுமே நல்ல மழையை கொடுத்து விட்டு படிப்படியாக இது வலுவிழக்க வலுவிழந்து கரையை கடக்கலாம். இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா புயலாகவே கரையை கடக்கலாம். அது நம்ம தொடர்ந்து ஆய்வுலேயே பார்த்துட்டு இருக்கோம். இப்ப தற்போது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் தமிழ்நாட்டையே வந்து பாத்தீங்கன்னா பேசு பொருளா மாத்தி இருந்த இந்த ஃபெங்கால் புயலானது தற்போதுதான் உருவாகியிருக்கிறது. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டரை மணி அளவுல இந்த புயலானது உருவாகியிருக்கிறதாக சென்னை வானிலை மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த ஃபெங்கால் புயலானது தொடர்ந்து இலங்கையையே மிகப்பெரிய லெவல்ல ஒரு சேதத்துக்கு உள்ளாக்கி இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவே இருந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு சேதத்தை இலங்கையில் கொடுத்தது. இதுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னா, ஒரு லேசான ஒரு காற்று சுழற்சியாக உருவான தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவான லேசான காற்று சுழற்சி இது தொடர்ந்து தீவிரமாகி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இது வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி, நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி, தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாறி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இருந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இன்று வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா புயலாக மாறி இருக்கிறது. இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தென்மேற்கு நோக்கியே நகர்ந்து நம்முடைய சென்னைக்கு நெருக்கமாகவே வரப்போகுது. நாளை காலை விடிந்தவுடன் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில பலத்த மழை இருக்கும், காற்றும் இருக்கும், எல்லாமே இருக்கும். இது வந்து நம்ம எச்சரிக்கையா சொல்றோம் என்னன்னா, தெற்கு ஆந்திரா குறிப்பா நம்மளுடைய திருவள்ளூர், அப்புறம் வந்து சென்னை, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டம், அப்புறம் விழுப்புரம், அதுக்கப்புறம் புதுச்சேரி, அப்புறம் கடலூர், இந்த கடலோர மாவட்டங்கள் அனைத்திலும் நல்ல மழையானது இன்று இரவிலிருந்து தொடங்கும். காற்றுடைய வீ தீவிரமும் என்பது ஒரு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர், அவ்வப்போது சில நேரங்கள்ல நூறு நூறு கிலோமீட்டர் வேகத்துல கூட இது நெருக்கமா வரும்போது காற்று இருக்கும். இது வந்து புயலாகவே நெருக்கமா வருகிறது நாளை காலை. இது வலுவிழந்து கரையை கடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவே கரையை கடந்து தொடர்ந்து இது எந்த இடத்துல கரையை கடக்கும், நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன, இது வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாலாறு, பாலாறு வழியாக இது வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், ராணிப்பேட்டை, அப்புறம் வேலூர், கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் பெங்களூரு, அதுக்கடுத்து மைசூரு, அதன் வழியாக அந்த பக்கம் இருக்கக்கூடிய கண்ணூர், மங்களூர் கடற்கரை ஓரத்துல போய் அந்த பக்கம் இறங்கி அரபிக்கடல் வழியாக இது செல்லும் செல்வது போல வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியா இருக்கு. ரொம்ப முக்கியம். நாளைக்கே இது காலையிலேயே கரையை கடக்காது, பொறுமையாக பொறுமையாக நிதானமாக இது கரையை கடப்பது போலதான் தெரியுது. அதனால நாளை நாளை முழுவதுமே ஒரு மிகப்பெரிய பலத்த மழையை சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், அதன் பிறகு வந்து விழுப்புரம், புதுச்சேரி உட்பட அனைத்து பகுதியிலும் சந்திக்க போது இந்த முக்கியமான ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இலங்கையில ஒரு தீவிரமான ஒரு மழையை கொடுத்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வும் இப்ப புயலாக மாறி இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா எப்ப உருவானது, அதாவது வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டு இந்த தேதியில வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவாகி இப்பதான் இது புயலாக மாறி இருக்குங்கிற செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நம்ம சேனல்ல இதை பத்தி நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். எப்ப இது சுழற்சியா மாறுச்சோ, சுழற்சியா மாறி காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி, அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி, அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறி இன்னைக்கு புயலாக மாறுற வரைக்கும் நம்ம சேனல்ல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதை உங்கள்கிட்ட நான் சொல்லணும்ல, ஏன்னா நான் இவ்வளவு வீடியோக்கள் உங்களுக்காக கொடுத்துருக்கேன், மக்களுக்காக நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். திடீர்னு எந்த இடத்துலயாவது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தொடர்ந்து அப்டேட்டை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளால முடிந்தது இதை தான் செய்ய முடியும். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க. சேனல் இருக்கு, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன் அந்த குரூப்போட லிங்க், அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி. Thank you.